ரவீந்திரநாத் தாகூரின் கீதாஞ்சலி தமிழில் பாடல் இரண்டு. என்னை பாடும்படி உமது ஆக்கினை பிறக்கும்போது எனது இதயம் கர்வம் கொண்டு மகிழ்ந்து வெடிக்கும் போல் தெரிகிறது. உனது முகத்தை நான் பார்க்கின்றேன். எனது கண்களில் நீர்த்துளிகள் நிறைகின்றன. எனது வாழ்வின் ஹிம்சையும் அபசுரங்களும் கலந்து உருகி இனிய இன்னிசையாக ஒலிக்கின்றன. ஓர் ஆனந்தமான பறவை கடலை தாண்டி பறந்து செல்வது போல் எனது அருட்சிந்தனை சிறகடிக்கின்றது. நான் பாடும்போது உனது உள்ளம் மகி மகிழ்வெய்தும் என்பதை நான் உணர்வேன். உனது அருட்சந்நிதியில் நான் ஒரு பாடகனாகவே தோன்றுகிறேன். தீண்ட முடியாத உனது பாதத்தை எனது பாட்டின் விரிந்த சிறகின் இதழால் நான் தொட்டு இன்புறுகிறேன். பாடிய இன்பத்தில் மயங்கி என்னை மறந்து எனது தலைவனாகிய உன்னை எனது நண்பன் என அழைக்கின்றேன்.